அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். மகிழ்ச்சியை சென்றடைய பிரத்யேகமான வழி ஏதும் கிடையாது. மகிழ்ச்சிதான் அவ்வழி. ஒரு வேலையை நீங்களாக விரும்பி தேர்ந்தெடுத்து செய்தால் அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இறுதியில் அவ்வேலை நிறைவேற்றப்பட்டவுடன் ஒரு மன நிறைவை பெறுவீர்கள். உங்களுக்கு எது மன நிறைவை தருகிறதோ அதை மீண்டும் மீண்டும் செய்ய துடித்து கொண்டிருப்பீர்கள். அதற்கு மாறாக கட்டாயத்தின் கீழ் நீங்கள் ஒரு வேலையை மேற்கொண்டால் அதை செய்வதில் நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இறுதியில் அவ்வேலையை செய்து முடிக்கப்பட்டவுடன் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். வெறும் நிம்மதியை தரும் எந்த ஒரு செயலையும் எதிர்காலத்தில் நீங்கள் தவிர்த்து விடுவீர்கள். அதை நீங்கள் மீண்டும் செய்தாலும் மிகவும் தயக்கத்துடனேயே செய்வீர்கள். தங்கள் விருப்பப்படி அனைத்தையும் செய்யும் மக்கள் எப்போதும் தங்கள் வாழ்வில் நிறைவுடன் இருப்பார்கள். எனவே வாழ்க்கையை குறித்த தாகம் அவர்களிடம் அதிகமாக இருக்கும். கட்டாயத்தின் காரணமாக செயல்படும் மக்களுக்கு வாழ்வில் அலுப்பு ஏற்படும். எனவே சில சமயங்களில் வாழ்க்கையிலிருந்தே விலகி ஓடிவிட நினைக்கும் அளவுக்கு அவர்கள் துணிகின்றனர். தங்கள் அன்றாட வேலைகளை செய்வதற்கு கூட மக்கள் விரும்புவதில்லை. அவர்கள் சமைக்க தயங்குகின்றனர். முன்னதாகவே சமைக்கப்பட்ட உணவுகள், துரித உணவுகள், குளிர்பதனப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் ஆயத்த உணவுகள் ஆகியவை ஒவ்வொரு சமையல் அறையையும் நோக்கி படையெடுக்கவில்லையா? ஆற அமர்ந்து தங்கள் உணவை அனுபவிக்கவும் மக்கள் அவ்வளவாக விரும்புவதில்லை. காலை உணவை தவிர்ப்பதும் மதிய உணவுக்கு நேரமின்றி தவிப்பதும் பொதுவான விஷயங்களாகி வருகின்றன அல்லவா? பள்ளிக்கு செல்வதற்கு குழந்தைகள் தயங்குவதை காட்டிலும் வேலைக்கு செல்வதற்கு பெரியவர்கள் அதிகமாக தயங்குகின்றனர். திங்கட்கிழமை காலை நேரங்களில் ஏற்படும் மாட மாரடைப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு உங்களால் வேறு என்ன விஷயங்களை கொடுக்க முடியும்? வாழ்வில் இன்றியமையாத அனைத்து விஷயங்களும் கட்டாயப்படுத்துதலாக கருதப்பட்டால் ஒவ்வொரு விஷயமும் செய்து முடிக்கப்பட்டவுடன் நிம்மதி பெருமூச்சு விட வேண்டியிருந்தால் நம் வாழ்வின் தரத்தை நம்மால் எவ்வாறு மேம்படுத்த முடியும்? நாம் செய்யும் அனைத்திலும் கொண்டாடத்தக்க கொண்டாட்டங்களை சேர்த்து கொள்வது நல்லது. நான் அதை செய்ய வேண்டும், நான் அதை செய்தே ஆக வேண்டும் என்ற மனப்போக்கிலிருந்து நான் அதை செய்ய விரும்புகிறேன் என்ற மனப்போக்கிற்கு மாற வேண்டும். நம் ஒவ்வொரு நடவடிக்கையையும் நம் விருப்பத் தேர்வாக இருக்க வேண்டும். குதூகலமும் நிறைவும் நிறைந்ததாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் கண்டிப்பாக செய்யப்பட்டே ஆக வேண்டும் என்ற பட்சத்தில் அதை மகிழ்ச்சியுடன் அனுபவித்து செய்வதே சிறந்தது. குருவே, ஞானோதயம் பெறுவதற்கு முன்னும் ஞானோதயம் பெற்ற பிறகும் நீங்கள் கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து கொண்டும் மரங்களை வெட்டி கொண்டும் தான் இருக்கிறீர்கள். உங்கள் நடவடிக்கைகளில் எந்த ஒரு மாற்றமும் எனக்கு தென்படவில்லையே என்று ஒரு சீடன் கேட்டான். அதற்கு, என் நடவடிக்கைகளில் எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் அவற்றின் தரம் மாறிவிட்டது என்று குரு பதிலளித்தார்.
நீங்கள் நேசிக்கும் ஒரு வேலையை தேர்ந்தெடுங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு நாள் கூட நீங்கள் வேலையை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று கன்ஃபியூசியஸ் மிக பொருத்தமாக கூறினார். மகிழ்ச்சியை சென்றடைய பிரத்யேகமான வழி ஏதும் கிடையாது. மகிழ்ச்சிதான் அவ்வழி. நன்றி.